இது அப்படியே பிடிங்க, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படியே அப்படியே பிடிங்க. அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டு வாங்கிக்கிறேன்.
கீழே இறக்கம் மொத்தம் முத்து.
ஆனால் நல்லா பேஞ்சிச்சுண்ணே. என்ன
சரியான இது
ம்.
இந்த மாடு சூப்பராக வந்து
இது நல்லா பயங்கரமாக போய்
பயங்கரமான வேறு.
இன்னமும் அதுக்கு இப்போ இறங்கி விடலாம்.
ஆமாம், இன்னும் அது
இன்னமும் போட்டு விளையாடலாம்.
சூட்டாப்பாக இருக்குது.
விளையாடு நல்லா சூப்பராக விளையாடு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் விளையாட விட்டுக்கணும், ஒரு 5 நிமிஷம்.
இல்லை, யாரும் பிடிக்கிறதுக்கு எவனும் இல்லை. வீரங்கள்லாம் இல்லைங்க சார்.
ம்.
இல்லை, இப்போ வீரங்கள்லாம் இல்லை, சும்மா விளையாட்டு பசங்க தான் இருக்காங்க.
ம். இது சும்மா இது சும்மா வைக்கிறதுக்காண்டி விட்டது தானே. ம்.
முன்னாடிலாம் சுற்றி 6 பேர் 8 பேர் சுற்றி நிற்பாங்க.
சரி, அதுவும் நல்லா விளையாடுது நின்று. இந்த வாரம் எய்த்தாப்புல இந்த மூலையில் ஒரு நான் செல்லு வச்சுருக்கேன் நேரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இல்லை இல்லை நின்று விளையாடுது.
நல்லா சுட்டு, சரியான சுட்டு.
ம். சுத்து ஆளு.
இதில் வைங்க,
அதான் பொண்ணு விடு.
அப்படியே கொஞ்சம் தூக்கணும். இதுங்க இன்னும் கொஞ்சம் இறக்குங்க இறக்குங்க இறக்குங்க, இன்னும் கொஞ்சம் இறக்குங்க இறக்குங்க, இன்னும் கொஞ்சம். பொறு பொறு. கண்டனூரில் ஜல்லிக்கட்டு, தற்காலிக ஜல்லிக்கட்டு நடந்து கொண்டு இருக்கிறது. நிறைய இருந்த ஒன்றையும் காணோம், அவுத்து விட்டாங்களா எல்லாம்?
நாங்க வந்தோம், ஒரு பிள்ளைங்க பஸ்ஸில் ஏறி விளையாடுறோம்.
முடிஞ்சு எல்லாம்.
எல்லா வண்டியும் காலி இல்லை?
ம். வண்டியெல்லாம் காலி.
நான் அங்கே அங்கே ஒன்று ஓடுது.
எல்லா வண்டியுமே காலி.
கொண்டாடுறோம்.
அது இங்கே நின்று விளையாண்டது தான் அது போகுது.
ம். போகுது. எந்த வண்டியிலையும் மாடு இல்லை, எல்லாம் முடிஞ்சு.
ஏன்னா அந்த மாதிரி அவங்க
இங்கே முக்கணகரை புக்கணகரை பேசாமல் இருக்கா விளையாட ஃபுல்லாக விளையாண்டுக்கிட்டு கிடப்பான். எல்லா கவரும் அவுத்து விட்டு விட்டு நிற்கட்டுங்கிறாங்க.
மூக்கணாங்கயிறை போட்டாங்க.
பரவாயில்லையே. என்ன மேலே ஏறி விளையாடிட்டு இருக்காங்க, சும்மா நிக்க மாட்டேங்குது.
மூக்கணாங்கயிறு போட்டாங்க. ஒரு சின்ன வாதில் கட்டியிருக்காங்க. பெரிய இதில் இருந்ததை மாடை வெளியில் விட்டுவிட்டு மாட்டு உரிமையாளர்கள் அந்த மாட்டை மடக்கி பிடிப்பதற்கு பிரயாசைப்பட்டு இப்பொழுதுதான் மூக்கணாங்கயிறு போட்டு கட்டியிருக்கிறார்கள். அந்த மாடு முரண்டு பிடித்து கொண்டிருக்கிறது.
நீங்கள் எந்த ஊர் தம்பி? இப்போ நிறைய இது மாடை காணுமே,
எல்லாம் முடிஞ்சு, அவ்வளோதான்.
சும்மா அவுத்து விட்டு விட்டாங்க.
ம்.
இது ஒரு வாடி வாசல் இருந்து என்ன எல்லாரும் நின்று வரிசையாக பேர் சொல்லி ஒரு காலை வருதுன்னு சொல்லி அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
இந்தாங்க. அப்படின்னாக்கா ஒவ்வொன்றா உருவி விட்டுருப்பாங்க.
எல்லாரும் பார்க்கலாம் கொஞ்ச நேரம். இன்னும் அது காளையும் விளையாடும்.
கைவடி இல்லாம லாபம் இல்லாம
காயம் இப்போ இல்லை, அப்புறம் தெரியும்
அம்மா மண்டிக்கிறது
இல்லையா?
palani தானே அந்த இதுக்கு வந்துட்டு ஆமா ஆமா ஆமா
இங்கே மாடுகளை காணும், ஆடுகளை காணும். இவன் விட போகிறாங்களா, பிடிச்சிக்கிட்டு வர்றாங்களா ஜாலியாக? இந்த மாடை அவுத்து விட போகிறாங்களா? அடே தம்பி தம்பி, போலீஸ்காரங்க. ஓ, வண்டியில் மாட்டிக்கிச்சு மாடு, வண்டியில் மாட்டிக்கிச்சு மாடு. ஏன் அந்த மாடு மாட்டிருச்சா? பிடிச்சிட்டாங்களா? ஓடி போச்சா?
ராஜஸ்தான். அவன் எந்த மாநிலத்துல நிக்க வச்சிருக்கான் நான் கேட்டேன். இந்த காரிமாடு வீடியோ எடுத்தீங்களா?
ஜெயா எடுத்தானே
ஆ, எனக்கு அனுப்பிச்சு விடுங்களா? நம்பர் தரேன்.
சேனலில் போய்கிட்டு இருக்கு பாரு.
என்ன சேனல் உங்களுது?
நம்ம nagarathaar டிவின்னு ஒரு சேனல் போடு
இந்த வரேன். இது ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல?
யூடியூப்பில்.
இந்த வந்துட்டேன்.
Namma Nagarathar TV. இன்னொன்று தமிழில் இணைந்தோம்னு இருக்கு, அதில் இது போடலை.
நம்ம nagarathaar TV. நீங்கள் எந்த ஊர்?
நான் இந்த ஊர் தான், நீ எந்த ஊர்?
கண்ணனூரா? ஆமாம், கல்லூர் தான்.
கல்லூர் ராயபுரமா?
ஆ, நம்ம நகரம் சேனல்.
Namma Nagarathar TV.
நம்ம நகராத்தி.
நகரத்து இது என்ன ஊர்? கல்லூர் ராயபுரமாடா?
ஆ, கல்லூர் ஆயிரம்.
ம், சூப்பர் மாடு போட்டு அந்த பயலை காட்டியிருக்கோம். தப்பிச்சிட்டேன்.
அது அங்கே ஒரு போர்டு ஓடிச்சு அவனுக்கு தெரியும்.
அவனு தானா?
ஆ, இவனா இன்னொரு ஆள்.
நம்ம nagarathaar டிவிடா யூடியூப் போடுறதா கொண்டாடா, நான் பண்ணித்தரேன்.
ம், இது நான் எவ்வளோ தூரம் ஓடுறேன்? ஓட
நீ எதுல அந்த முட்டியோட வந்துட்டியோ? இதுல இறங்கிட்டியா?
போலீஸ்காரங்க வந்து வான் பண்ணிட்டு போயிட்டாங்க. காட்டு
இது அவட்டே குடுறா.
காட்டுறா. நம்ம ஸ்பேஸ் nagarathaar ஸ்பேஸ் டிவி. இப்போ எல்லாம் போயிருச்சு. இப்போ ஆட்கள் தான் இருக்காங்க. மாடு ஒன்றையும் காணோம். இந்த மாடு ஒரு உரிமையாளர்கள் பிடிச்சிக்கிட்டு வர்றாங்க. நம்ம ஸ்பேஸ் nagarathaar ஸ்பேஸ் தெரியுதுல்ல?
ம்.
லைவ் போய்கிட்டு இருக்கு. நாங்கள் எடுத்து அவன் முட்டும்போது எடுக்கலை, முட்டும்போது எடுக்கலை.
ஆமா,
அந்த பையனுக்கு நல்ல நேரம். ஏய் உனக்கு நேரம் நல்ல நேரம் இல்லைன்னா கரெக்டாக பாயிண்டில்
அவர் அந்த
போயிரு. லைவ் போயிருக்கு. அந்த பசங்கள்ட்ட கொடுத்துருக்கேன்.
வந்துருச்சா சேனலு? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க.
நீங்கள் போய் நில்லுங்கம்மா, உங்களை பார்த்து கொஞ்சம் அடங்குதா பாருங்கள்.
ஆ.
டேய் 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 எப்பா டேய் தம்பி, அதை பெரிய வாதில் கட்டுங்கடா. குட்டி வாதில் இருக்குது, சின்ன வாதில் இருக்குது. மூக்கம் போட்டாலும் அதை பெரிய வாதில் கட்டுங்கடா. ஆ, பெரிய வாதில் கட்டுங்க. மடக்கிட்டாங்களா? மடக்கிட்டாங்களா? ஏ பிடிச்சிட்டாங்கப்பா. ஏ அந்த கண்ணுக்குட்டியை பிடிச்சிட்டாங்க. அவர் கண்ணுக்குட்டியை மட்டும் பிடிச்சிட்டாங்க. மாட்டின் உரிமையாளர் அந்த மாடை சாந்தப்படுத்துகிறாங்க. கேக்குதா? அந்த அம்மா தான் ஓனரா? ஆ, மாட்டு உரிமையாளர் அந்த அம்மா தானா? அடே தம்பி, லைட் ப்ளூ முகத்தை காட்ட சொல்லு. ஏ சம்பவத்தை சந்திச்ச பையனை முகத்தை காட்ட சொல்ற. டேய் அவன் கூப்பிடுறா இந்த பையனை. அவன் தெரியாதா உனக்கு? தெரிஞ்சவன் இல்லையா? பேண்ட்டு
அவர் வந்து karaikudi.
அவன் தானே முட்டு வாங்கினான்.
மாட்டுக்காண்டி வந்தாரு.
ஓ, அவர் மாட்டை கூட்டிக்கிட்டு வர்றதுக்காக வந்தாரா? ஏ அந்த பையனை முகத்தை காட்ட சொல்லு. வீர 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 முகத்தை காட்டுப்ப. ஏ கண்ணா வாடா, திரும்ப தம்பி திரும்ப. பெரிய சாதனை தான் வா. ஏய் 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 அம்மா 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 பார்த்தும்மா.
எங்கடா ஜீவனே?
அவங்கள பார்த்தோன்னே சீருதுமா.
நீ இந்த நீ பிரபா, அந்த கயிறு அவுக்காத பிரபா, கறக்கட்டும்.
ஏ பெரிய பெரிய கம்பில் கட்ட சொல்லுங்க. அந்த பெரிய இதில் கட்ட சொல்லுங்க அதை.
நீ கட்டு பிரபா, அது நிக்காது. கட்ட கட்ட சொல்லு. கம்மா இதை சுத்தி. ஏய் தம்பி, தம்பி அவுக்காதடா. அஜய் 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 அஜய், கயிறு எடுக்கட்டும், இரு, அவசரப்படாத அஜய், அவுக்காத அவுக்காத அஜய்.
ஏய்
சிவப்பு கயிறு அவுக்கணும். இரு, அவுத்த பிறகு அந்த கயிறு அவுரு. சிவப்பு கயிறை மெதுவா எடுங்கடா. இதை அதுக்கப்புறம் அதை அவருங்க. அது அவ எடுக்காம, சிவப்பு கயிறு அவ எடுக்காம அதை அவுக்க கூடாது. சரி சரி, பொறுமையா பொறுமையா எடுத்து விடு.
மொத்தமான போயிருச்சா?
ஏய் டெம்போ போன் அடிடா. யார் நம்பர் வச்சிருக்கா? அடி.
சங்கல்ல பேசுறாங்க. சங்கலுங்க
பொறுமையா தடவி விடுங்க. ஈவன் மெதுவா இழு, அந்த கயிறை இழு. ஈவன் இழு.
இல்லம்மா.
உன் பக்கத்தான் கிடக்கா?
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வாடா. வருங்கால மாடுபிடி வீரனா நீ, இங்கிட்டு வா.
வீட்டுல ஒரு மாடு கிடக்கு.
அடே தம்பி, ஏதாவது அடிக்கடி பட்டுச்சா? சின்ன அடி, சின்ன அடி, பரவாயில்ல. இல்லை இல்லை, அது இல்லை.
நான் அவங்களுக்கு ஆளை போலீஸ்காரங்களுக்கு ஆளை காணோம். அவங்களுக்கு நான் காணல. அப்புறம் தான் பாக்குறேன், ஐயோ அஜய் எப்படி சொல்லிட்டு இருந்தாப்ல.